வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சமையல், காய்கறி சமையல். நான் பாருங்க வெட்டி வச்சுருக்கேன், காய்கறி நறுக்கி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, சேமங்கிழங்கு இருக்குது, கேரட் இருக்குது, இதில் கருணக்கிழங்குன்னு ஒன்று இருக்குது, நிறைய ஐட்டங்கள் இருக்குது. வெண்டைக்காயில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிள்ளையெல்லாம் இருக்குது, கொத்தமல்லிங்க இருக்குது, இஞ்சி பூண்டு இருக்குது, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் இருக்குது. காய்கறி மசாலா, மல்லித்தூள் எல்லாம் இருக்குது. வாங்க சமைக்க போகலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆக கடுகு வெந்தயத்தை போடலாம். கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் இருக்குது, எல்லாம் போட்டாச்சு. வச்சு வெங்காயம், பச்சை மிளகா போடலாம். பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு கிண்டு. ஓ, இஞ்சி பூண்டை போட மறந்துட்டேன். இஞ்சி பூண்டையும் போட்டுடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு, கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு நண்பர்களே. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூளும் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. கொத்தமல்லி இதெல்லாம் வதங்கிருச்சு நல்லா. வாங்க, இப்போ காய்கறியை போடலாம். இந்த பாருங்க காய்கறி. காய்கறி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு நண்பர்களே. இப்போ காய்கறி மசாலையை போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன். மல்லி ஸ்பூன் 2 ஸ்பூன் அதையும் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். திறந்து கிண்டி விடலாம்.
நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ தண்ணியை ஊற்றி மூடி வைக்கலாம். தண்ணியை ஊற்றியாச்சு. நல்லா கிண்டி விட்டு அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடி வச்சாச்சு, வேகட்டும். குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிருச்சு. குழம்பு ரெடி ஆகிருச்சு நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூடி வைக்கலாம். குழம்பு ரெடி ஆகிருச்சு, பண்ணியாச்சு. சாப்பாடு ரெடி நண்பர்களே, நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய், சோறு, மீன்.